உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி பெயர்ச்சியின் மறைக்கப்பட்ட உண்மைகளும் அதிசயங்களும் யோகங்களும், அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியை பத்தி நிறைய கருத்துக்கள், கன்ஃபியூஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்மளோட புரிதல்கள்லயும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சனி போன வருடம் கும்பத்திலே வந்து ஆட்சி பெற்ற பொழுது மிகப்பெரிய பேரழிவுகளை தருவார் என்றெல்லாம் நம்பப்பட்டது. நிறைய பேர் சொன்னாங்க, 2024ல சுனாமி வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, இதுதான் பெரிய பிரச்சனையாவே இருந்தது. ஆனால் சனி அதெல்லாம் செய்யல. காரணம் என்ன அப்படின்னா, சனியோட ஸ்கோப்பே வேற. சோ இந்த வருடம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருகிறது, அஷ்டம சனி சிம்ம ராசியை பாடாப்படுத்துது போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சிம்ம ராசிக்கு 6 கூடிய சனி தான் 8ல மறையறார். அதாவது கெடுதல் பண்றவர் தான் 8ல மறையறார். இது விபரீத ராஜ யோகம். இது மாதிரி பொருள் கொள்ளலாம். அதே மாதிரி சனி பகவான் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்தோட கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சனியினால ப்ராப்ளமே கிடையாது. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். இதை பத்தின நமக்கு தெரியல. 10ஓட சம்பந்தப்பட்டா பெரும்புகழ் கிடைக்கும், பெரும்புகழ் கிடைச்சா பெரும் பணம் கிடைக்கும், பெரும் பணம் கிடைச்சா லைஃப் நல்லா இருக்கும். இது எப்படி ப்ராப்ளம் ஆகும்? சோ அடுத்ததாக பாத்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமான்னு ஒரு புது குழப்பம். காலாகாலமா எல்லாருமே பின்பற்றுவது ரெண்டு விதமான ஒரு குரூப் இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம், மரபு கவிதைக்கும் புது கவிதைக்கும் உள்ள வித்தியாசம் தான் இந்த வித்தியாசம். மரபு கவிதையை நாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் புது கவிதை படிக்க எளிமையாக இருக்கிறது என்பதால் அதை பயன்படுத்துகிறோம். இந்த ஏழைகள் நம்மளுடைய கண்ணீரை துடைக்க ஒரு கைக்குட்டை போதும், மரபு எனும் போர்வை நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி ரிஷிகளின் வாக்குகளை பின்பற்று வர்றதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். அதுல இருந்து நிறைய அப்டேட்டட் ஆகி திருத்தி எழுதிய கணிதம் திருக்கணிதம். நம்ம தெய்வங்களுக்கும் இந்த தேவ பிரசன்னம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வத்துக்கே கூட பிரசன்னம் பார்க்கலாம். தெய்வத்திற்கும் தேவர்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அல்லது ரொம்ப பெக்குலியரான கடவுள் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வாக்கிய பஞ்சாங்கங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனா பொதுவாகவே நம்மளுடைய ஹியூமன் லைஃப்ல என்னோட லைஃபுக்கு சனி பயிற்சி என்ன பண்ண போகுது, என்னோட லைஃபுக்கு இது எப்படி பயன்படுத்த போகுது நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு திருக்கணிதம் is enough is enough. So ரெண்டுமே கணிதம் தான். நாம் பெருவாரியாக பயன்படுத்துவது date of birth, month of birth, time of birth. இரவு 12 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 12:01க்கு அப்புறம் அடுத்த நாளாக அது மாறிவிடுகிறது. நாம் பழைய பல பாரம்பரியத்தை கடைபிடிப்பவராக இருந்தால் இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளைய சூரிய உதயம் தான் உங்களுக்கு 24 மணி நேரம். நடுவுல 12 மணி எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு 24 மணி நேரம்? இதை நாம் ஏற்றுக்கொள்வது உண்மையாக இருந்தால் ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ்ங்கிறதான் ஏத்துக்கிறோம். நாடிகைகள் என்பதெல்லாம் விட்டுட்டோம்.
காலம் வேறு வடிவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தின் அடிப்படை ஒன்றுதான், ஆனால் வேறு வடிவில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினாலே திருக்கணித முறைப்படி வருகின்ற இந்த சனிப்பெயர்ச்சியே சனிப்பெயர்ச்சி என்பதை இறுதியாக கொண்டு சனி தரும் அற்புத பலன்களும் மறைக்கப்பட்ட விஷயங்களும் அப்படிங்கிற டைட்டில் டிராவல் பண்ணலாம். அவ்வகையில நமது நிகழ்ச்சியின் பெயர் எப்பொழுதுமே நல்ல காலம். நல்ல காலம் பிறந்தாச்சு, நல்ல காலம் பிறந்தாச்சு. சந்தோஷமா இருங்க. ஜோதிட வல்லுநர்களுக்கு தெரியும், ஆனாலுப்பட்ட செவ்வாய் தோஷமே குருவுடைய வீட்டில் இருந்தால் அது எக்ஸம்ஷன், எக்ஸம்ஷன் என்று பொருள். அந்த மாதிரி சனி குருவுடைய வீட்டில் இருக்கிறார், யாருக்கும் எந்த கவலையும் வரப்போவதில்லை. உலகத்துக்கே இந்த சனி பயிற்சி ப்ராப்ளம் கிடையாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பலன்களை விரிவாக, யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க என்பதை பற்றியெல்லாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி தரும் பலன்கள் என்னென்னமோ சொல்றாங்க குருஜி, திறக்கவே முடியல. யூடியூப்பை திறந்தாலே போதும், ஜென்ம சனி வந்துருச்சு, ஜென்மம் வந்து உங்களை பாடாப்படுத்த போகுது, அது பண்ணுது இது பண்ணுது. எப்பா சாமி, உங்களெல்லாம் ஒண்ணு கெஞ்சி கேட்டுக்கிறேன். மீனராசி என்பது யாருடைய ராசின்னா ஜென்ரலாவே குருவோட ராசி. மீனமும் தனுசும் குருவனுடைய வீடு, சொந்த வீடு. 5 கிரகங்கள் இப்ப மீனத்துல சேரப்போகுதே, இதனால மீனராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனை, உயிருக்கு ஆபத்து எல்லாம் நான் தான் சொன்னேன். ஏன் அப்படின்னா இந்த 5 கிரகங்களும் உங்களை பாடாப்படுத்தும், இவ்வளவு லோட எப்படி சார் தாங்கிக்க போறீங்கன்னு நான் கேட்டேன். ஆனால் இந்த 5ஆம் வீடு என்பது குருவினுடைய வீடு என்பதால் 5 கிரகங்களும் சுபத்துவம் அடைந்து விடுகிறது. சுபத்துவம் அடைந்த குரு 7ஆம் வீடாக, 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஃபாரின் போக போறீங்க மீனராசிக்காரர்கள். இவங்க அத்தனை பேரும் சுபத்துவம் அடையும் போது வேற வழியே இல்லை, சனியும் சுபத்துவம் அடைஞ்சுதான் ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கணும். 4 குடைய புதன் ராசியில நீச்சமாகிறார். வாங்க பாயிண்ட் பை பாயிண்டா சொல்றேன். இந்த சனி மீனத்திற்கு செல்லும் போது மற்ற கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா 3 8 கூடிய சுக்கிரன் உச்சமாகி, 4 7 கூடிய புதன் நீச்சமாகி, நீச்ச பங்க ராஜ யோகம் உங்க ராசியில இருக்கு. Point number 1. சூரியனை தூக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. இதுல ராசியில மீனத்துல ரோகத்தை தரக்கூடிய கடவுள். ஆனா சனி அங்க போய் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் தான்டா இனிமேல வந்து நின்னா தர்பாரு. சனி உடம்புல உட்கார்ந்த உடனே சூரியனையே சனி டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆள். ஏன் அப்படின்னா, ஏன்னா சூரியனுக்கு சனி ஜென்ம எதிரி, சனிக்கு சூரியன் ஜென்ம எதிரி. சனி இருக்கிற வரைக்கும் சனி நினைச்சதுதான் நடக்கும், சூரியன் நினைச்சது நடக்காது.
ஆக இது ஒரு அடிஷனல் பாயிண்ட். அடுத்ததாக ராகு, சனியினோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஏன் சனி ராகு எல்லாம் ஒரே அசுரதை, எல்லாருமே ஒரே மாதிரி தயாநிதிகள், சொன்னா செய்யணும், அதுதான் ஹீரோ. இந்த குரு என்ன சொல்லுவாரு, நான் எவ்வளோ ட்ரை பண்ணப்பா, மேனேஜ்மெண்ட்ல ப்ரொமோஷன் let them கன்சிடர்ன்ட்டாங்கப்பா, இதெல்லாம் சொல்லுவாங்க. சனி அப்படி இல்லை, என் பையன் இப்ப கையெழுத்து போடு, இப்ப நடக்கணும் ப்ரொமோஷன், நடக்கல நடக்காது, கம்பெனி நிறுத்திடுவார். சனினா ஸ்டண்ட், சனியை நம்பி தைரியமா போலாம். ஏன்னா சனி சொன்னா செய்வார், இல்லைன்னா அவர் கெத்து கசிங்கம். அதனால சனி என்ன பண்றார், நீச்சபங்க ராஜயோகத்தை சுக்கிரனை ராகு தன்னோட ஃப்ரெண்டுங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மிகப்பெரிய பிரபலத்தை தரார். இங்கதான் ஜோதிடத்தினுடைய ரகசியம், அதிசய உண்மை. என்ன சொன்னேன், எந்த கிரகம் எந்த சனி பத்தோடு எந்த ஜாதகத்தில் சம்பந்தப்படுகிறதோ அவர்கள் மிகப்பெரிய புகழடைவார்கள்னு சொன்னேன். சனி பத்துக்குடைய 10ஆம் வீடு தனுசு, அதை பாக்குறாரா? அப்ப பெரும்புகழ் அடைய போவது திண்ணம் திண்ணம் நிச்சயம் நடக்கும். 3 7 10 பாக்குற, 7 ஃபாரின் பாக்குறாரா, திருமண வாழ்வு பாக்குறாரா, கல்யாணம் நடக்க போதா, புது முயற்சி நடக்க போதா? இங்கதான் அடுத்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, அந்த வீடு புதனுடைய வீடு, அந்த புதனும் இங்கதான் உட்காந்துருக்கான், அந்த பயிலும் நம்ம கூட தான் இருக்கான். சனி சொல்றத கேட்பான். அப்போ ஃபாரின் போவீங்க, உங்களுக்கு புது பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர் கிடைக்க போறாங்க. அதை வச்சு முன்னுக்கு வந்து உலக புகழ் பெற போறீங்க. உலகம் ஃபுல்லா உங்களுடைய பேர் தான். ஆகினால மீனராசிக்கு ஜென்ம சனி வந்தா டயர்ட் ஆகும், ஆகட்டும். டயர்டானா ஆகட்டும் சார். டயர்டுன்னு பார்க்க கூடாது. நிறைய வேலை பார்க்குறவங்களுக்கு டயர்டு தான் ஆகும், வேற என்ன ஆகும்? டயர்ட் ஆகுதுன்னா சந்தோஷப்படுங்க. நிறைய பிரசன்டேஷன் உங்க விபி உங்களே போட சொல்றாரு, சாவடிக்கிறாருன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா நீங்க நல்லா புத்திசாலியா இருக்கிறதுனால தான் விபி உங்களை பிரசன்டேஷன் போட செலக்ட் பண்ணிருக்காரு. வெட்டி பிள்ளை செலக்ட் பண்ணிருப்பாரா? உங்களை ஏன் செலக்ட் பண்ணிருக்காருன்னா because you are busy. தம்பி திருவண்ணாமலையில இருந்து வந்து என்னை ஏன் பார்க்க வர்றாருன்னா because you are busy. உங்களுக்கு அந்த ஸ்தானம் கடவுள் கொடுத்துருக்காருன்னா அதை தக்க வச்சுக்க பாருங்க, நிறைய படிங்க. இப்ப நான் சொன்னேன்ல, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வித்தியாசம். இப்படி நல்லது பேசும்பொழுது என்ன ஆகுதுன்னா தனக்கான இடம் தன்னால் உருவாகும். உங்க வேலை என்னன்னா கலைகள்லையும் தொழிலையும் அறிவிலும் சாதிக்க வேண்டும். அதை விட்டுட்டு டயர்டாயிரும் குருஜி, டயர்டாயிரும். ஆமா, நம்ம அப்படியே இங்க இருக்கிற தொழிலாளர்கள் செய்யும் பணிகளை விடவா நம்ம டயர்ட் ஆயிட்டோம்? 2 ஷிஃப்ட் மிஷின் ஓட்டுறான், அவனோடவா டயர்ட் ஆயிட்டீங்க? ஒரு சைக்கிள் எடுத்துட்டு ஈடியா போ தெரு தெருவா சுத்திட்டு இருக்கான், அவனோடவா நம்ம டயர்ட் ஆயிட்டோம்? நம்ம டயர்ட் ஆனதெல்லாம் ரொம்ப கம்மி. டயர்டுன்னு நம்ம நினைச்சுக்காத வரைக்கும் எதுவுமே டயர்டு கிடையாது. ராசியில சனி வரும்பொழுது சனி தரும் பிரபலத்துவத்தை பார்த்து ஆசைப்படுங்க. பிராண்ட் ஆக போறேன்டா, சந்தோஷம்டா, தேங்க்யூடா சனின்னு சொல்லுங்க. டயர்டானா ஆயிட்டு போறோம் சார். ஒரு 2 நாள் நீங்க போட்டுட்டு அப்படியே மட்டையை தூங்கி, மாத்திரையை சொன்னேன், தூக்க மாத்திரை ஏதாவது போட்டுட்டு 2 நாள் கழிச்சு எந்திரிக்க போறீங்க, அவ்வளவுதானே. அருமருந்து தான் நம்ம கையில இருக்கே.
தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருக்கேன், நீங்க ஒரு மாதிரி டியூன் ஆயிடுவீங்க. ஸோ அதனால நல்லா வேலை பார்க்கணும். ஒண்ணு வேலை மேல இருக்கணும், இல்ல வேற மேல இருக்கணும். அதெல்லாம் அப்போ. இனிமே வேலை மேல இருக்கணும், இல்லை வேலை மேலதான் இருக்கணும். நீங்க பிராண்ட் ஆக போறீங்க, ரைட்டா? அப்புறம் நம்ம திருக்கணிதத்துல 29 சொன்னாங்களே, வாக்கியத்துல 26 சொன்னாங்களே. வாக்கியம் என்பது தெய்வத்தை வழிபடுவதற்காக, தெய்வ சம்பந்தப்பட்ட கோயில் விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்ப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். அந்த முறை புரியுதுங்களா? திருக்கணிதம் என்பது திருத்தி எழுதப்பட்ட கணிதம் என்பதால் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடப்பது என்பது திண்ணம். வர்ற 29ஆம் தேதி இது நடந்தே தீரும். இதைத்தான் 100ல 95% பேர் இன்னைக்கு திருக்கணிதம் தான் பாக்குறாங்க. உலக நாடுகளிலும் அதை தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி சித்தாக்கும் அல்லோபதிக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? சித்தம் இருந்து அதுக்காக அழிஞ்சு போச்சு நான் சொல்லல, இருக்கு. ஆனா எனக்கு இப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சர்ஜரி பண்ணணும். சித்தா டாக்டரே சொல்லுவாரு, கொண்டு போய் அல்லோபதியில அட்மிட் பண்ணுங்க, ஐசியூல வச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சு வல்லாரைக்கீரை தின்னுக்கலான்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுவும் வேண்டும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு என்ன இமீடியட் ரெக்கவரி, அதை பாருங்க. இமீடியட் ரெக்கவரிக்கு திருக்கணிதம் தான் சிறந்த. இதை விட சிறந்த எக்ஸ்பிளனேஷன் வேற எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.